பாண்டி, சரக்கு கொடுத்துட்டியா?
ம், கொடுத்துட்டேண்ணே.
அங்கே எதுவும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
சரி வா.
சரி, நான் வந்துடுறேன். ஹலோ மலரே, அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், வந்துடுறேன். பை.
ஏ பாண்டி நில்லு, நீ என்ன இந்த பக்கம்?
நான் ஒருத்தரை பார்க்குறதுக்காக வந்தேன். ஆமாம், நீங்கள் என்ன சந்தையில்?
நான் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்குறதுக்கு வந்தேன்.
சரி, நான் பார்க்க வந்து ஃபோன் அடிச்சிட்டேன், நான் போயிட்டு வந்துடுறேன்.
மழை வர மாதிரி இருக்கு, நீ என்னை வீட்டுல விட்டுட்டு போ.
இல்லை, நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
அம்மா, அவன் மயம்போக்கு சரியில்லைம்மா. அவளோட சேர்த்து என்னையும் உள்ளே போட பார்த்தாங்கம்மா. நல்ல போலீஸாக இருக்க போய் என்னை வெளியே விட்டாங்க. நான் சொல்கிற சொல்லிவிட்டேன், பார்த்துக்கம்மா.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஜெகத் பையன் தாண்டி. அவன் தான் உங்க அண்ணனை கெடுத்துட்டு இருக்கான்.
ஏம்மா அடுத்தவங்களே குறை சொல்ற? அண்ணனுக்கு எங்கம்மா புத்தி போச்சு?
அழுடி, நல்ல அழு. இந்த வேலை தான் பார்க்கறான் அவன். இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன், வரட்டவன்.
நான் போறேன்டி.
மலரே, வண்டியில் ஏறு போகலாம். மலரே, வண்டியில் ஏறுனா நீ பேசாம போயிட்டே இருக்க. ஏ மலரே,
ஏய் நில்றா நில்றா நில்றா, அங்கேயே
அப்பா வேணாப்பா, விடுங்கப்பா. அப்பா
கோபப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா பேசிக்கலாம்.
நில்றாங்கல்ல.
ஏன் என்னாச்சு?
நான் கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா மரியாதை பதில் சொல்லு.
கேளு.
எங்க போயிட்டு வர?
வேலைக்கு போயிட்டு வரேன்.
என்ன வேலைக்கு?
டிரைவர் வேலைக்கு.
டிரைவர் வேலைக்கா போற?
ஆமா.
சோத்தை தானே திங்கிற, இல்ல சோத்தை விட்டு வேற எதுவும் திங்கிறியா? ஏண்டா கஞ்சா விற்க போற நீ?
அப்பா அப்பா வேணாப்பா.
கஞ்சா விற்கிற?
கொஞ்சம் பொறுமையா இருங்க, பேசிக்கலாம்.
யோ, யார் யா சொன்ன?
யாரோ சொல்றாங்க, நீ பாக்குற வேலைக்கு 4 போலீஸ் வீடு தேடி வரும்டா.
நாளைக்கு ஜெயில உட்காந்து களிதானே திங்கணும்.
கழுதிங்கிறேன், கஞ்சா விற்கிறேன், இப்போ உனக்கு என்ன ஆச்சு?
ஏய் என்னடா ஓவரா பேசுற? வெளில போடா, வெளில போடா.
ஏய், யார் யா ஓவரா பேசுறா?
ஏய் ஏய், புள்ளையாடி வளர்க்குற, புள்ளையாடி வளர்க்குற புள்ள என்ன பேச்சு பேசுறா பாரு.
அண்ணா பேசாம இருண்ணா.
ஏய், எனக்கு இந்த புள்ள போதும்டா, இந்த ஒத்த புள்ள போதும்டா எனக்கு. வெளியே போடா, வெளியே போடா, போடா.
ஓ, மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத, அப்புறம் அப்பன்னு கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கட்டு போவேன்.
அவ்வளவு பெரிய ஆளாயிட்டீங்களா?
அப்பா அப்பா அப்பா
கஞ்சா விற்க ஆரம்பிச்சுட்ட, சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்ட, பேசுவடா பேசுவேன். ஏய், எனக்கு இந்த ஒத்த புள்ள போதும்டா. ஒரு நிமிஷம் கூட வீட்டுல இருக்க கூடாது, நீ வெளியே போ. ஏய், இப்ப வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சுக்க.
அப்பா போன
யோ, நீ என்ன வீட்டை விட்டு வெளில போக சொல்றது? நானே வெளில போறேன். நீங்க மூணு பேருமே இந்த வீட்டுல நல்லா இருங்க.
ஏய், நாங்க நல்லா இருப்போம்.
யோ போயா.
நீ என்ன கதையா இருக்கு பாடுறா.
எல்லாரும் பாக்குறாங்கப்பா, வாப்பா வீட்டுக்குள்ள போய் பேசலாம்.
போராடி போராடி. எனக்கு இந்த ஒத்த புள்ள போதும். போடா.
ஏண்டா மாப்பிள்ள, வீட்டில் சண்டையை போட்டு வந்துட்ட. கண்டிப்பாக இந்நேரம் உன் அம்மாவாவது அப்பாவாவது என் பாட்டிக்கிட்ட போய் உன் பேரன் தான் என் மகனை கெடுத்தான்னு பிரச்சனை பண்ண போகிறாங்க. இப்போ நான் வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை தான்.
ஆமா மாப்பிள்ள, இப்ப என்ன பண்ணலான்ற?
பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் தோப்புலேயே தங்கிடுவோமா?
டேய், அண்ணன் ஏதாவது சொல்ல போறாரா?
உனக்கு தோப்புல தங்க ஓகேவா?
ம், எனக்கு ஓகே தான்.
அண்ணன்ட்ட நான் பேசிக்கிறேன்.
சரி, நீ பேசிட்டு வா.
நீங்கள் இரு மாப்பிள்ள, நான் போய் அண்ணனை பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி மாப்பிள்ள, காட்டுக்குள்ள வச்சிருந்த சரக்குலாம் எடுத்து மாத்தி வச்சிட்டீங்களா?
டேய், அதெல்லாம் சேஃபாக தான்டா இருக்கு, நீ பயப்படாம போய் ரெஸ்டர்றா. ஆ.
சரி மாப்பிள்ள.
ஏட்டையா, கிளவிய கஞ்சா கேஸில் பிடிச்சி 2 நாளாச்சு. இது வரைக்கும் எஃப்ஐஆரும் போடலை. வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட்டு கொரட்டை விட்டு ஜம்முன்னு தூங்குது. நம்ம ஏதாவது கேட்டா என்னடா பெஞ்சு மட்டும் போட்டிருக்கீங்களே, கட்டில் போடலையான்னு நம்மளையே கேட்குது.
சும்மா இல்லையா ஏட்டையா, தூங்க முடியா?
பாத்தீங்களா, இந்த கிழவிக்கு போலீஸ் ஸ்டேஷனுங்கிற பயமே இல்லை. ஐயாவோட விசாரணை என்னன்னு புரியவே இல்லையே.
இப்ப புரியும் பாரு.
யோ, இந்த கழுவி எழுப்பு.
ஏ கிழவி, ஐயா கூப்பிட்றாரு வா.
ஆ, யாரையா கூப்பிட்றா?
என்ன தூங்கிட்டு இருக்கப்போ?
நல்லா உறக்கம் வர்ற நேரத்தில் கெடுத்துட்டியா ஐயா?
டிஃபன் சாப்பிட்டியா?
டிஃபன் சாப்பிட்டேன் ஐயா, டீ கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
டீ என்ன பிரியாணியே வாங்கி தர சொல்றேன். ஆமா, சரக்கு யார்கிட்ட இருந்து வாங்குற?
சரக்கு கொடுக்குறவங்க யாருன்னே தெரியாதியா, அவங்கள பார்த்தது கூட இல்லையா. புது புது பயங்களா வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு போறாங்கய்யா.
அடிச்சண்ணா என்கிட்டேவா?
ஆ
சொல்லு.
ஐயா, இதுக்கு மேலே என்ன கேட்கறத விட பீட்டரை கேட்டா ஆளையும் காட்டுவாரு, விவரமாவும் சொல்லுவாரு.
போ. பீட்டருங்க.
மாசானா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஹலோ மாசானா, என்ன ஒரே அழுக சத்தமாக கேட்குது?
ஆத்தா தவறிட்டா.
ஓ சரி சரி, ஓகே ஓகே, நீ ஆக வேண்டியதை பாரு, நான் உனக்கு அப்புறமா கால் பண்ணுறேன்.
ஏய் மலரு, சாயங்காலம் படத்துக்கு போறோம். எங்க அம்மாவும் கூட வராங்க, நீ ஏன் வரியா?
இல்ல, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. எப்பயும் வீட்ல தானே இருக்க, வந்து கூப்பிடுறாங்களே, நீயும் போயிட்டு வா. ம்.
நீங்க வீட்டுக்கு போங்க, மலரை நான் கூப்பிட்டு வரேன்.
பாண்டி எங்க இருக்க? ஒரே சத்தமா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போய் நின்னு பேசு.
இல்லை, முதலாளி வீட்டில் கொஞ்சம் வேலையா இருக்கேன், சொல்லு.
இல்ல, மலர சாயங்காலம் சினிமாக்கு போறா, நீ வீட்டுக்கு வரியா?
நானே ஃபோன் பண்றேன்.
ம், சரி.
சங்கிலி
அண்ணே,
பசங்களை தோப்பு கூட்டு போ, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே.
சொல்லியா?
மாசான சுடுகாட்டிலேருந்து கிளம்பிட்டாருங்க ஐயா.
சரி வை.
என்ன மாசானா, என்ன தெரியுதா?
வெள்ளத்துறை தானே?
கிளம்பலாமா?
எங்க?
ஓ ஆளுங்க, உன்னோட சரக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டேன். ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணுன்னு நினைச்ச அடிச்சு இழுத்துட்டு போயிடுவேன். கிளம்பு.
போயிட்டு வரேன்.
என்ன விஷயம் அவரை கூட்டிட்டு போறீங்க? சார் கேக்குறேல்ல.
ஏய், பொம்பளைன்னு பாக்குறேன். பா வாயா.
போலாம்.
வாமா, நேரமாச்சு, போகலாம்.
இதோ வரேன் தாத்தா.
வா.
வாங்க போலாம். ஆ,
என்னம்மா நின்றுட்ட?
ஐயோ
அச்சச்சோ.
செருப்பா இருந்துச்சு தாத்தா.
சரி, இந்த செருப்பை வீட்டில் போட்டுட்டு அம்மா செருப்பை எடுத்து போட்டு வாம்மா, போ.
சரி தாத்தா.
ஹலோ பாண்டி, மலர் சினிமாக்கு கிளம்பிட்டா, நீயும் புறப்பட்டுட்டியா? போனவங்க வந்துருவாங்க, லேட் பண்ணாம சீக்கிரம் வா. ஏண்டி வந்துட்ட?
செருப்பு அறந்துருச்சு.
என் செருப்பை போட்டுட்டு போ. என்னடி கிளம்பாம உள்ள வந்து கதவை சாத்துற? என்ன நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ முறைச்சிட்டே இருக்க?
ஏன் நான் இருக்கிறது உனக்கு இடைஞ்சலா இருக்கா?
என்னடி ஒரு மாதிரியா பேசுற?
என்ன அவன் வந்துட்டு இருக்கானா?
சொல்லு, அவன் வந்துட்டு இருக்கானா? யாரடி வந்துட்டு இருக்காங்க? என்ன? உன் பொறுக்கித்தனம்லாம் எனக்கு தெரியாது நினைச்சு பேசிட்டு இருக்க நீ. ஆமாண்டி, அப்படிதான். நீ முதல்ல இங்க நிக்காத, கிளம்பு. எடி கைய, எடி கைய.
என்ன தாத்தா வீட்டில் யாரையுமே காணா?
அவ கோயிலுக்கு போயிருக்காப்பா.
கோயிலுக்கா? இந்த நேரத்தில் எந்த கோயிலுக்கு போயிருக்காங்க?
தெரியலப்பா.
சரி நான் வரேன் தாத்தா.